டெல்லி ஜந்தர் மந்தரில் கேரள அரசு சார்பில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராமகிருஷ்ணன் இணைகிறார். ராமகிருஷ்ணன், இந்த போராட்டம் பற்றியான முழுமையான விவரங்களை பதிவு செய்யுங்க.
ശ്രമങ്ങൾ ശക്തിപ്പെടുമ്പോൾ അവയ്ക്കെതിരെ കൂടുതൽ യോജിപ്പോടെ നമ്മൾ പ്രവർത്തിക്കണം.
அதாவது நாம் இப்போ நின்று கொண்டிருக்கிறது தலைநகர் டெல்லியில் இருக்கின்ற ஜந்தர் மந்திர் என்றும் இடத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறோம்.
അങ്ങനെ ഫെഡറലിസത്തെയും സഹകരണാത്മക ഫെഡറലിസത്തെയും ശക്തിപ്പെടുത്തണം.
நமக்கு பின்னாடியே பார்க்க முடிகிறது, கேரளா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் தற்போது இங்கே பேசிக் கொண்டிருக்கிறார்.
ഇന്നലെ ബഹുമാനായ പ്രധാനമന്ത്രി ഇത്തരത്തിലുള്ള ചില പ്രക്ഷോഭങ്ങൾ കൂടി മനസ്സിൽ വെച്ചുകൊണ്ടാകാം ഇന്നലെ കർണാടക പ്രക്ഷോഭവുമായി രംഗത്ത് വന്നു.
இந்த போராட்டம் என்பது முக்கியமான ஒரு போராட்டமாக இருக்கிறது. பாஜக ஆளாத மாநிலங்களான கேரளம், தமிழ்நாடு, அதே போன்று கர்நாடகம் உள்ளிட்ட பல்வேறு மாநில, மேற்கு வங்கம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு மத்திய அரசு சரியான நிதியை வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்ந்து அந்த மாநிலங்களால் வைக்கப்பட்டு வருகிறது.
ഇന്ന് ഈ പ്രക്ഷോഭം നടക്കുന്നു. തമിഴ്നാട് ഇതേ രീതിയിലുള്ള പ്രക്ഷോഭം ഉയർത്തുന്നു.
இது தொடர்பாக ஏற்கனவே நேற்றைய தினம் கர்நாடகா மாநில முதலமைச்சர் தலைமையில் இதே இடத்தில் நேற்றைய தினம் போராட்டம் மத்திய அரசுக்கு எதிராக நடத்தப்பட்டது.
എല്ലാം ഇത്തരത്തിൽ അവഗണന നേരിടുന്ന സംസ്ഥാനങ്ങൾ യൂണിയൻ സർക്കാരിൻ്റെ നിലപാടിൽ പ്രതിഷേധിക്കുകയാണ്.
இதே போன்று இன்று காலையில் தமிழ்நாடு கட்சியை சார்ந்த எம்பிக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் டி ஆர் பாலு தலைமையில் நாடாளுமன்ற வளாகத்திற்குள் கருப்பு உடை அணிந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
അപ്പോൾ രാജ്യത്തിൻ്റെ പൊതുവായ ഐക്യത്തിനെതിരെ എന്തോ സൗത്ത് ഇന്ത്യ പ്രത്യേകമായ രീതിയിൽ അണിനിരക്കുന്നു എന്ന മട്ടിലുള്ള ഒരു പ്രതികരണം പ്രധാനമന്ത്രിയുടെ ഭാഗത്ത് നിന്ന് വരികയുണ്ടായി.
அவர்களது கோரிக்கை என்பது மத்திய அரசு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை சரியான முறையில் தரவில்லை. அதே போன்று புயல் மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு வழங்க வேண்டிய முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயை இதுவரை ஒரு பைசா கூட வழங்கவில்லை என்று வலியுறுத்தி தான் அந்த போராட்டம் நடத்தப்பட்டது.
രാജ്യത്തിൻ്റെ ഐക്യത്തിന് വിഘാതം സൃഷ്ടിക്കുന്ന നടപടികൾ യൂണിയൻ സർക്കാരിൻ്റെ ഭാഗത്താണ് ഉണ്ടാകുന്നത്. ഞങ്ങൾ രാജ്യത്തിൻ്റെ ഐക്യത്തിന് വേണ്ടിയാണ് നിലകൊള്ളുന്നത്.
உள்துறை அமைச்சர் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்பாகவே அந்த பணம் தரப்படும் என்று உறுதிமொழி அளிக்கப்பட்டிருந்த நிலையில் பணம் இதுவரை தராத பட்சத்தில் தான் அந்த போராட்டம் என்பது நடைபெற்றது.
രാജ്യത്തിൻ്റെ ഫെഡറലിസമാണ് രാജ്യത്തിൻ്റെ ഐക്യം ഉറപ്പുവരുത്തുന്നത്. മതനിരപേക്ഷതയാണ് രാജ്യത്തിൻ്റെ ഐക്യം ഉറപ്പുവരുത്തുന്നത്.
அதே போன்ற ஒரு போராட்டம் தற்போது தலைநகர் டெல்லியில் இருக்கின்ற ஜந்தர் மந்தர் என்ற இடத்தில் கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
അത്തരം കാര്യങ്ങൾ ശക്തിപ്പെടുത്തണം എന്നത് തന്നെയാണ് ഞങ്ങളുടെ പൊതുവായ നിലപാട്.
இந்த போராட்டத்தை பொறுத்தவரையில் பார்த்தோம் என்றால் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் டி ராஜா, அதே போன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கின்ற P T R Palanivel Thiagarajan, தேசிய மாநாட்டு கட்சியினுடைய தலைவர் ஃபரூக் அப்துல்லா உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
അതിന് ഏതെങ്കിലും തരത്തിലുള്ള വെള്ളം ചേർക്കലുകൾ നടക്കുമ്പോൾ, അതിന് വ്യതിയാനങ്ങൾ ഉണ്ടാകുമ്പോൾ അതിനെതിരെ ഞങ്ങൾ പ്രതികരിക്കുന്നുവെങ്കിൽ അത് രാജ്യത്തിൻ്റെ ഐക്യത്തിനാണ് വഴിവെക്കുക എന്നുള്ളതാണ് ഞങ്ങൾക്ക് ആ കാര്യത്തിൽ പറയാനുള്ളത്.
தமிழகத்தைச் சேர்ந்த எம்பிக்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
ഇടക്കാല ബജറ്റിൽ ഉൾപ്പെടെ രാജ്യത്തെ സാധാരണക്കാർക്കും പാവപ്പെട്ടവർക്കും വേണ്ടി
அவர்களிடம் கேட்கலாம், சார், இந்த போராட்டம் எதுக்காக நடத்தப்படுகிறது ஜந்தர் மந்தர்ல?
ஒன்றிய அரசு மிக மோசமான முறையில் மாநிலங்களை நடத்த நடத்த துவங்கி இருக்கிறது.
തങ്ങളൊന്നും ചെയ്യാൻ ഉദ്ദേശിക്കുന്നില്ല എന്നാണ് യൂണിയൻ സർക്കാർ വ്യക്തമാക്കിയിട്ടുള്ളത്.
மாநில அரசாங்கங்களை ஒரு கூட்டு அமைப்பு என்ற முறையில் பார்ப்பதற்கு மாறாக நிதி ஒதுக்கீட்டில் மிக ஓரவஞ்சனையும் பாரபட்சமும் பார்க்கிற ஒரு அரசாங்கமாக இருக்கிற காரணத்தினால் இன்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் காந்தி சிலைக்கு முன்னால் கூடி மத்திய ஒன்றிய அரசாங்கத்தினுடைய தவறான பொருளாதார கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம்.
എന്നാൽ ജനങ്ങളുടെ സുഖവും ക്ഷേമവും ഉറപ്പുവരുത്താൻ പ്രതിജ്ഞാബദ്ധതയുള്ളവരെന്ന നിലക്ക് നമുക്ക് സംസ്ഥാന സർക്കാരുകൾക്ക് അത്തരത്തിലൊരു മനുഷ്യത്വ വിരുദ്ധ സമീപനം കൈക്കൊള്ളാൻ കഴിയുകയില്ല. ഓരോ ഓരോ സംസ്ഥാനത്തിന്റെയും അവസ്ഥ അവസ്ഥ പരിശോധിച്ചാൽ ഈ കാര്യം മനസ്സിലാക്കാൻ കഴിയും.
அதே போல இந்த ஜந்தர் மந்தரில் கேரள மாநிலத்துடைய முதலமைச்சர் தலைமையில் அனைத்து தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராக அதனுடைய கூட்டாட்சி நடைமுறையை ஒழிக்கிற நடவடிக்கையை கண்டித்து இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
വലിയ തോതിൽ കേന്ദ്ര സർക്കാർ സഹായം നൽകുന്ന തൻകുഞ്ഞുങ്ങളായി കണക്കാക്കുന്ന സംസ്ഥാനങ്ങളുടെ പൊതുവായ പുരോഗതി എന്താണ് എന്ന് പരിശോധിക്കുമ്പോൾ അവിടുത്തെ ജനങ്ങളുടെ ജീവിത നിലവാരം എങ്ങനെ പുറകോട്ട് പോകുന്നു എന്നത് കാണാൻ കഴിയും. നമുക്ക് അർഹതപ്പെട്ടത് നേടിയെടുക്കാനായി പോരാടുന്നതിനോടൊപ്പം തന്നെ ജനങ്ങളുടെ ആവശ്യങ്ങൾ നിറവേറ്റാനുള്ള നൂതന മാർഗങ്ങൾ ആരായുകയും വേണം എന്നതാണ് ഞങ്ങൾ കാണുന്നത്.
கண்டன உரையை முதலமைச்சர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பிலே மாண்புமிகு அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நேற்றைய தினம் கர்நாடக மாநில அரசாங்கத்தின் முதலமைச்சர் தலைமையில் இதே இடத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
സംസ്ഥാനത്ത് സാമ്പത്തിക വൈഷമ്യമുള്ളത് സംസ്ഥാന സർക്കാരിന്റെ കെടുകാര്യസ്ഥ കൊണ്ടാണ് എന്ന് ചിലർ ആക്ഷേപിക്കാൻ തയ്യാറാകുന്നു.
ஆகவே மாநில அரசாங்கங்களை புறக்கணிக்கிற ஒன்றிய அரசுக்கு எச்சரிக்கை செய்கின்ற விதமாக இந்த தர்ணா போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
പൂർണ്ണമായും സത്യവിരുദ്ധമായ വാദമാണിത്. വൈഷമ്യങ്ങൾക്കിടയിലും ട്രഷറി സമ്പൂർണമായും കേരളത്തിൽ പ്രവർത്തന സജ്ജമാണ്.
தமிழகத்தைச் சேர்ந்த எம்பி சுப்பராயன் அவர்களும் நம்மிடம் இருக்கிறார். அவர்கிட்ட கேட்கலாம். சார், நீங்களும் இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே நேற்றைக்கு இதே இடத்துல கர்நாடகா மாநில முதலமைச்சர் தலைமையில் போராட்டம் நடைபெற்றது.
തനത് വരുമാനം വളരെ ശ്രദ്ധേയമാവിധം ഉയർന്ന ഘട്ടവുമാണിത്.
காலையில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நீங்க எல்லாம் எம்பிக்கள் கலந்து கொண்ட போராட்டம் நாடாளுமன்ற வளாகத்தில் நடந்தது. இதே இடத்துல அதே மாதிரி நேற்று கர்நாடகம் நடத்திய போராட்டத்தை போல இன்னைக்கு கேரளா மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையிலையும் இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது.
സംസ്ഥാനത്തിന്റെ മൊത്തം ചെലവെടുത്താൽ രണ്ടായിരത്തി ഇരുപത് ഇരുപത്തൊന്നിൽ ഒരു ലക്ഷത്തി മുപ്പത്തൊന്നായിരത്തി എണ്ണൂറ്റി എൺപത്തിനാല് കോടി രൂപയായിരുന്നു.
உங்களுடைய கருத்து?
இங்கே நடைபெறுகிற இந்த
അത് രണ്ടായിരത്തി ഇരുപത് ഇരുപത്തൊന്നില്. ഇപ്പോൾ രണ്ടായിരത്തി ഇരുപത്തിരണ്ട് ഇരുപത്തി മൂന്നില് ഒരു ലക്ഷത്തി അൻപത്തെട്ടായിരത്തി എഴുന്നൂറ്റി മുപ്പത്തെട്ട് കോടി രൂപയായി ഉയർന്നു.
கண்டன கூட்டம் என்பது கேரள மாநில எல்டிஎஃப் சார்பில் நடத்தப்படுகிறது.
ഒരു ലക്ഷത്തി മുപ്പത്തൊന്നായിരം കോടിയിൽ നിന്ന് ഒരു ലക്ഷത്തി അൻപത്തെട്ടായിരം കോടിയായി ഉയർന്നു.
அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் தலைமையேற்றுள்ளார்கள்.
ഈ വർഷാവസാനം അത് ഒരു ലക്ഷത്തി അറുപത്തെട്ടായിരത്തി നാനൂറ്റി ഏഴ് കോടി രൂപയായി ഉയരുമെന്നാണ് നാം കാണേണ്ടത്.
இங்கே பல தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களிலும் தொடர்ந்து நடந்து வருகிற ஃபெடரலிசத்தை தகர்க்கின்ற முயற்சிக்கு எதிரான கண்டன நாள்தான் என்று எல்லா மாநிலங்களிலேயும், குறிப்பாக எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் பழிவாங்கும் உள்நோக்கத்தோடு திட்டமிட்டே நியாயமாக தர வேண்டிய பங்குகளை தராமல் மறுத்து வருகிறார்.
ഇത് സംസ്ഥാനത്തിന്റെ സാമ്പത്തിക സജീവതയാണ് കാണിക്കുന്നത്, കെടുകാര്യസ്ഥയല്ല. തനത് വരുമാനത്തിൽ കാര്യമായ വർധനവുണ്ടാക്കിക്കൊണ്ട് തന്നെയാണ് കൂടുതൽ തുക ചെലവിട്ടത്. ഒറ്റ വർഷം കൊണ്ട് തനത് നികുതി വരുമാനം രണ്ടായിരത്തി ഇരുപത് ഇരുപത്തൊന്നിൽ നാൽപ്പത്തി ഏഴായിരത്തി അറുന്നൂറ്റി അറുപത്തൊന്ന് കോടി രൂപയായിരുന്നത് രണ്ടായിരത്തി ഇരുപത്തൊന്ന് ഇരുപത്തിരണ്ടിൽ അൻപത്തെട്ടായിരത്തി മുന്നൂറ്റി നാൽപ്പത്തൊന്നായും രണ്ടായിരത്തി ഇരുപത്തിരണ്ട് ഇരുപത്തി മൂന്നിൽ എഴുപത്തൊന്നായിരത്തി തൊള്ളായിരത്തി അറുപത്തെട്ട് കോടി രൂപയായും സംസ്ഥാനത്ത് ഉയർത്താനായി.
குறிப்பாக கேரளத்திலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி கேட்கப்பட்ட நிதி தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்கப்பட்டது. ஆனால் அதை வழங்குவதாக நாங்கள் ஆல் ஆல் பார்ட்டி டெலிகேஷன் சென்றபோது உறுதியளித்த அமித்ஷா வழங்கவில்லை.
വർഷാവസാനം എഴുപത്തെട്ടായിരം കോടി രൂപയാവും. അതായത് രണ്ടായിരത്തി ഇരുപത് ഇരുപത്തൊന്നിൽ നിന്ന് രണ്ടായിരത്തി ഇരുപത് ഇരുപത്തൊന്നിൽ നിന്ന് നാൽപ്പത്തി ഏഴായിരത്തി അറുന്നൂറ്റി അറുപത്തൊന്ന് കോടിയിൽ നിന്ന് ഈ വർഷം അവസാനമാകുമ്പോൾ എഴുപത്തെട്ടായിരം കോടി രൂപയിലേക്ക് ഉയർത്താൻ സംസ്ഥാനത്തിന് കഴിയുകയാണ്.
இது குறித்தும் நேற்று பேசியிருக்கிறோம். எனவே தமிழ் மாநில அரசை பழிவாங்கும் நோக்கத்தோடு, குறிப்பாக எதிர்த்தரப்பிலிருந்து ஆட்சி செய்கிறவர்களை பழி வாங்குவதற்காக நடத்துகிற பல ஆயுதங்களில் இதுவும் ஒன்று.
ഇത്
இதை எதிர்த்துத்தான் இங்கே நடைபெறுகிறது.
കേന്ദ്ര ഗവൺമെന്റിന്റെ ഭാഗത്തു നിന്നുള്ള എല്ലാ ദ്രോഹ നടപടികളും ഉണ്ടായിട്ടും കേരളത്തിലെ സാമ്പത്തിക നിശ്ചലത ഉണ്ടായില്ല എന്നാണ് വ്യക്തമാക്കുന്നത്.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பங்கு பெறுகிற எல்டிஎஃப் என்ற முறையில் எல்லோருக்கும் அழைப்பு கொடுத்திருந்தார் மாண்புமிகு கேரள முதல்வர் பினராயி விஜயன்.
ഇങ്ങനെ തനത് വരുമാനം ഉയർത്തിയെടുത്തതാണോ സാമ്പത്തിക കെടുകാര്യസ്ഥത?
எனவே நாங்கள் இங்கே அதில் பங்கு பெறுவதற்காக வந்திருக்கிறோம்.
நேரடியாகவே நாம் எம்பிக்களிடம் பேசியதை கேட்டோம்.
കേന്ദ്രത്തിന്റെ വിപരീത നിലപാടുകളൊക്കെ ഉണ്ടായിട്ടും ക്ഷേമ സേവന മേഖലകളിൽ ഒരു കുറവും വരുത്തിയില്ല.
ஏற்கனவே கர்நாடக மாநில முதலமைச்சர் தலைமையில் நேற்றைக்கு இதே இடத்தில் போராட்டம் என்பது நடைபெற்றது. அதே போன்று இன்று காலையில் திராவிட முன்னேற்ற கழக காங்கிரஸ், அதே போன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் அதே கோரிக்கையை வலியுறுத்தி தான் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
കാര്യമായ വർധനവ് ഉണ്ടാക്കാനും കഴിഞ്ഞു. അറുപത്തഞ്ച് രൂപ സംസ്ഥാനം പിരിച്ചെടുത്താൽ മുപ്പത്തഞ്ച് രൂപ കേന്ദ്രം തരുമെന്നാണ് കണക്ക്.
தற்போது கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையில் பல்வேறு கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் கலந்து கொள்கின்ற இந்த கண்டன போராட்டம் என்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
കേരളം തനത് നികുതി വരുമാനമായി എഴുപത്തൊൻപത് രൂപ പിരിച്ചെടുക്കുമ്പോൾ കേന്ദ്രം തരുന്നത് ഇരുപത്തൊന്ന് രൂപയാണ്.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராமகிருஷ்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.